Hello everyone. So காமனாக breast feeding mothers face பண்ணுற சில இஷ்யூஸ் பற்றி இன்றைக்கி பார்த்துடலாம். ஸோ பிரஸ்ட் ஃபீடிங்கில் காமனாக மதர்ஸ் ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளம் ஒன்று வந்து crack nipple, inverted nipple problems, இல்லைன்னா சோர் நிப்பிள்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி இஷ்யூஸ், இல்லைன்னா breast engorgement or breast abscess. So இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் வந்து ரொம்ப காமன். ஸோ இதுக்கு இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது இந்த கிராக் நிப்பிள், சோர் நிப்பிள். இதுக்கு எல்லாத்துக்குமே முக்கியமான ரீசனே பேபி ஒழுங்காக லேட்ச் பண்ணி ஃபீட் எடுக்காதது தான். ஸோ எப்படி பேபி லேட்ச் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேபிஸ்க்கு ஃபீட் கொடுக்கும்போது ஒன்லி நிப்பிளில் மட்டும் பேபி சக் பண்ணாமல் நிப்பிள் சுற்றி இருக்கிற அந்த ஏரியாவில் பிளாக் ஏரியா ஃபுல்லாகவே பேபிஸ் வந்து கம்ப்ளீட்டாக லேட்ச் பண்ணணும். ஸோ ஒருவேளை sore nipple or crack nipple இருக்குது அப்படின்னு சொன்னால் மதர்ஸ் வந்து அவங்களோட ஹைண்ட் மில்க் பின்பால் வந்து கொஞ்சம் அப்ளை பண்ணுறதுனால ஸோ இது சால்வ் ஆகும். இது இல்லாமல் சில ஆயின்மெண்ட்ஸும் இருக்குது, நிப்கேர் ஆயின்மெண்ட்ஸ், இந்த மாதிரி சில ஆயின்மெண்ட்ஸும் இருக்குது. இன்வெர்டட் நிப்பிள் பொறுத்தவரை ஒரு சிம்பிள் டெக்னிக் வந்து சிரிஞ்சிங் டெக்னிக் தான். பிரஸ்ட் என்கார்ஜ்மெண்ட் ஆர் ஆப்சஸ் பொறுத்தவரை ஒன்று ஃப்ரீக்வெண்ட்டாக பேபிஸ்க்கு ஃபீட் பண்ணுறது, ஹார்ட் கம்ப்ரெஷன் கொடுக்குறது அண்ட் எக்ஸஸ் மில்க் வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணி கொடுக்கலாம். இல்லைன்னா பேபி கொடுக்கலாம். இல்லை அதை விட எக்ஸஸாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் டிஸ்கார்ட் பண்ணுறது கூட ஓகே தான். ஸோ இதுதான் மதர்ஸ் ஃபேஸ் பண்ணுற ரொம்ப காமனான ப்ராப்ளம்ஸு. ஸோ இதை வந்து சில சிம்பிள் டெக்னிக்ஸ் மூலமாகவே நீங்கள் சரி பண்ணிடலாம். Thank you.